Welcome to my channel Syed Sultan T V. Please subscribe my channel.
நாம் நம் இலக்கை அடைவதற்கு பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டி நம்ம கிட்ட சுற்றுச்சூழலை ஹேண்டில் பண்றதுக்கு இருக்கணும். இல்லைனாலாம் போய் ஜெயிச்சுட்டுலாம் வர முடியாது. இன்னொரு ஒரு குறிப்பு சொல்லவா? லீடர்ஷிப்ல ஹையஸ்ட் நான் மரியாதை செய்யக்கூடிய ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை சொல்றேன். அன்னை தெரசா தெரியுமா உங்களுக்கு? Very soft nature person. அவங்க இறந்து போறாங்க. நான் காலேஜ் அப்போ அந்த டைம்ல எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. நான் நின்றுகிட்டே இருந்தேங்க இந்த டிவி முன்னால. காலேஜ்க்கெல்லாம் போல, ராணுவ மரியாதை கொடுக்குறாங்க. அவங்க உடம்பு அப்படி போயிட்டு இருக்கு. பின்னால கமெண்ட்ரி ஒருத்தன் பண்றாரு. அவர் ஹிந்தியில பேசுறாரு. எனக்கு ஹிந்தி தெரியும், உருது தான் என் வீட்டுல பேசுற மொழி. அவர் சொல்றார், இந்த உடல் இருக்குல்ல, இந்த உடல் சுடுகாட்டிற்கு போகிறது, இடுகாட்டிற்கு போகிறது. ஆனா இந்த உடலுக்குள்ளே இருந்த உயிர் இருக்குல்ல, அது இடுகாட்டுக்கு போகல, அது சொர்க்கத்திற்கு போயிட்டு இருக்கு. சொல்லிட்டு சொல்றார், இந்த இடுகாட்டு இடுகாட்டிற்கு போகிற உடலை நாலு பேர் தாங்கிட்டு இருக்காங்க. நீங்க பின்னால பேசுறது நான் இன்னும் சத்தம் போட்டு பேசுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் பின்னால சைலண்டா இருக்க சொல்லுங்க சார். இந்த போர்ஸ் வரும்போது எனக்கு கொஞ்சம் தொண்டை கட்டி இருக்கா, நான் இன்னும் சத்தம் போட வேண்டியதா இருக்கு. இந்த உடலை தாங்கி இருக்கக்கூடிய, அந்த உடலை தாங்கி இருக்க அந்த ராணுவ வீரர்கள் அவங்க தான் தூக்கிட்டு போறாங்க. இந்த வண்டி ஓட்டிட்டு இருக்கிறது அந்த ராணுவ வீரர் தான் ஓட்டிட்டு இருக்கிறார். அந்த மாதிரி அந்த உயிரை வேற ஏதோ தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். அது என்னதுன்னு அந்த ஆள் சொன்னாருங்க காமெண்ட்ரியில, என்னுடைய வாழ்க்கையில் சில மின்னல் வெளிச்சங்கள், இந்த முந்திரி பருப்போடு நம்ம அந்த பொங்கலை சாப்பிடுவோம், நடு நடுவுல முந்திரி பருப்பு வரும் தெரியுமா, அதை ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம்ல. அப்படி என் லைஃப்ல அப்படியே சந்திச்சுட்டே வர அத்தனை அறிவார்ந்த விஷயங்கள்ல நடுவுல ஒரு மின்னல் மாதிரி வரும் சில விஷயங்கள், ரொம்ப ருசியா இருக்கும் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே. அந்த மாதிரி என் வாழ்க்கையில் ருசியான ஒரு மின்னல் சொல்லிது. நான் அதை அப்படியே கடத்த முயற்சி பண்றேன். அது அங்க போய் அப்படி மின்னல் அடிக்குதான்னு எனக்கு தெரியாது. அது ரொம்ப சின்ன வயசு எனக்கு அந்த டைம்ல. அவன் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப ஆழமா புரிஞ்சிருச்சு. அவர் சொல்றார், இன்றிலிருந்து ஒரு இருபது வருஷத்திற்கு முன்னால கல்கத்தாவின் ஒரு தெருவில ஒரு லைட் கம்பத்துக்கு கீழே ஒரு எண்பது வயசு ஒருத்தர் கீழே கிடந்தார். அவருக்கு தொழுநோய், இறப்பின் கடைசி வினாடிகளில் இருந்தார்.
அப்போ மேடம் அம்மா சிஸ்டர் வந்து மதர் வந்து அந்த பக்கம் போனாங்க கார்ல. காரை திறந்து இறங்கி தன் கையாலேயே அவரை தூக்கி உள்ள கார்ல வச்சு கூட்டிட்டு போய் குளிப்பாட்டி வெள்ளை ட்ரெஸ் எல்லாம் போட்டு பெட்ல படுக்க வச்சு தன்னுடைய கரங்கள்லயே வந்து பால் வாயில கொடுத்தாங்க. அவர் வாயில அந்த ஒரு பால் ஒரு கவளம் உள்ள போச்சு. அடுத்த கவளம் போடுறதுக்கு தெம்பு இல்ல, உயிர் பிரிய போகுது. அடுத்த கவளம் போடுறாங்க, உயிர் பிரியுது. உயிர் பிரியும் போது பால் வாயில் அப்படியே நின்னு வடிஞ்சிருச்சான். பால் மட்டும் வடியவில்லை, அந்த உதடுகளில் இருந்து ஒரு புன்னகையும் வடிந்திருந்தது. சொல்லிட்டு அந்த புன்னகைதான் இந்த உடலை தாங்கி இருக்கக்கூடிய உயிரை சொர்க்கத்திற்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது சொன்னார்கள். ஒரு விஷயம் எனக்குள்ள, ஒருத்தருக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றோம்னா அது அந்த இந்த உலகத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது, ஆனால் அந்த உயிரின் உலகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துமா இல்லையா? அப்போதுல இருந்து நான் முடிவு பண்ணேங்க, என் தாய் மீது நான் சாட்சியமாக சொல்லுகிறேன், அப்போதுல இருந்து முடிவு பண்ணேன், நான் கூட்டத்திற்கு பேச மாட்டேன், இண்டிவிஜுவலுக்கு தான் பேசுவேன். அதனால்தான் அவர் போன்ல பேசும்போது எனக்கு கவலை வருது, ஐயோ மிஸ் பண்றாரு, ஏதோ வேற ஏதோ ஒரு கவனம் போகும்பொழுது கவலை வருது, கவனம் சிதறுகிறது. இந்த இருபத்தி அஞ்சு வருஷத்துல என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயில் ஆக விட்டதில்லை மேடம். கவனம். அவர் செஞ்ச அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி என்ன தெரியுமா? யாருக்கோ ஹெல்ப் பண்ணாங்களா அது இல்ல அவங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி, அது அவர்களுடைய சர்வீஸ் குவாலிட்டி, பர்சனாலிட்டி. அது அது பர்சனாலிட்டி. லீடர்ஷிப்ப சொல்றேன் பாருங்க, அன்னை தெரசாவனுடைய லீடர்ஷிப்ப சொல்றேன் பாருங்க. ஒரு கடையில போய் அந்த அம்மா காலையில அந்த ஆளு கடை திறந்திருக்காரு, ஏதோ வெறுப்பா இருந்திருக்காரு. என் அனாதை ஆசிரமத்துல நிறைய பேர் பட்னியா இருக்கிறாங்க, ஏதாவது குடுன்னு கேட்டிருக்காங்க. அவனுக்கும் வந்து போன் இருக்கான், குடு அப்படின்ட்டு கை நீட்டிருக்காங்க, துப்பிட்டான், காரி துப்பிட்டான் கையில. அம்மா என்ன பண்ணாங்கன்னா, சரி இது நான் வச்சுக்கிறேன், என் பிள்ளைக்கு ஏதாவது குடுன்னு இந்த கையை நீட்டுச்சான். இந்த கோபத்துல துப்புன ஆள் அப்படி நின்னுட்டாங்க. நின்னு டிராவை திறந்துட்டு ஒரு நூறு ரூபாய் எடுத்து சாரி சொல்லி கொடுத்தானா. அதாங்க லீடர்ஷிப். ஒரு வன்முறையான ஒரு மனிதனுடைய வன்மத்தை கரைத்து அவனுக்குள் ஒரு அன்பான தீபத்தை ஏற்றி வைத்த ஒற்றை அசைவு லீடர் கிட்ட இருக்காது. ஒரு லீடர் கிட்ட இருக்கு, நம்ம கிட்ட இருக்கா? நாம் அதை எடுத்துக்கொண்டு செல்கிறோமா? நான் இங்க இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, அதனால சொல்றேன்.
பெண்கள் இருக்கிறீர்கள், உன் பெண்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பு. மார்ச் எட்டாம் தேதிக்கு பெண்களுக்காகவே பேசுவதற்காக ஒரு ஸ்கிரிப்ட் ஒண்ணு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அன்னைக்கு தான் சொல்லுவேன். நான் எங்க பேசினாலும் அதை மட்டும் கேட்டுக்கோங்க. ஆண்கள் யோசிக்கிறார், பெண்களுக்கு ஆதரவாக பேசுவது ஒருபோதும் ஆண்களுக்கு எதிரானது இல்லை. இந்த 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 புரிதல் நமக்கு இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு நான் கலெக்டர் மேடம் கிட்டயும் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகள் கிட்டயும் சொல்றேன், மகளிர் தினத்தை தயவு செய்து மகளிருக்காக மட்டும் கொண்டாடாதீர்கள். ஏனால் எங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பதனை இருபாலரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இருபாலருக்கும் சேர்த்து மகளிர் தினத்தை கொண்டாடுங்கள். அவங்க தயவு செஞ்சு அங்க என்டர்டெயின்மெண்டான விஷயங்கள் எதுவுமே சொல்லாம ஒரு பெண்ணிற்கான அவளுக்கான சோசியல் ஸ்டேட்டஸ், அவளுக்கான சுயமரியாதை, அவளுக்கான செல்ஃப் ரெஸ்பெக்ட், அவளுக்கான எஜுகேஷனல் சிஸ்டம், அவளுக்கான பயாலஜி, அவளுக்கான சைக்காலஜி, அவளுக்கான பிசியாலஜி எல்லாத்துலயுமே இருக்கக்கூடிய சிக்கலை பொதுவா பேசுங்க. பல நேரங்களில் நம்ம மிஸ் பண்ற விஷயங்கள் இதெல்லாம். இளைஞர்கள் வந்திருக்கிறீர்கள், அதனால சொல்றேன், நீ உன்னுடைய டார்கெட்டை ஜெயிக்கணும் அப்படின்னா, உன்னுடைய டார்கெட்டை ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த அம்மா சொல்ற ஒரே ஒரு குவாலிட்டியை மட்டும் வளர்த்துக்கோ. Stay aware. Stay aware. Be alert all the time. Alert. எந்த டைம்ல என்ன வரும்னு தெரியாத அலர்ட். Speak up. எப்ப பேசணுமோ அப்ப பேசிடு, எப்ப பேசக்கூடாதோ அப்ப பேசாத. இப்படி இருக்க வேண்டும் என்றால் கவனம், ஆர்குமெண்டே வேண்டாம், சூழலை புரிந்து கொள், சமாளிப்பதற்கான காலம். எங்க அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த வயசு தான் வயசுல அவங்க சொன்ன அந்த ஜெனரேஷன் கேப் எல்லாம் விட்டுட்டு ஜிஸ்ட மட்டும் எடுத்துக்கோங்க, ஜிஸ்ட மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு நாள் நான் ரொம்ப மனவேதனைப்பட்டு, இன்னிலிருந்து ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னால் ரொம்ப மனவேதனை எனக்கு, ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன். அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க எனக்கு, இங்க வா. என்ன? இல்லம்மா இந்த மாதிரி கஷ்டம். யார் உனக்கு கஷ்டம் கொடுத்தாங்களோ அது அறம் சார்ந்த விஷயமா இல்லைன்னு வச்சுக்கோ, ஏன் காத்திரு, அழாத. யார் உன்னை சிரமப்படுத்தி ஜெயித்தார்களோ அவர்கள் தோற்று உனக்கு முன்னால் சோழிகளைப் போல் வந்து விழுவார்கள்.
நீ அதை பார்ப்பாய். ஆனால் நீ அறம் சார்ந்திருந்திருக்க வேண்டும். எப்பவுமே கடவுள் கிட்ட வேண்டுகின்ற பொழுது ஒன்றை வேண்டு, இறைவா எனக்கு இது தா என்று கேட்காத, எனக்கு இது சரியாக இருந்தால் உன்னுடைய சித்தத்தின்படி எனக்கு தந்து உதவுவாயாக அவங்கிட்ட போட்டு. இவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா அதெல்லாம்? நம்ம பாட்டிங்க, நம்ம தாத்தாங்க, நம்ம அம்மாக்கள்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, நமக்கு புரியணுமே. நான் இந்த லவ் பண்ற பசங்கிட்ட எல்லாம் சொல்லுவேன், இந்த சின்ன பிள்ளைங்க அநியாயங்க, காலேஜ்ல வேலை செய்யறேன், பதினேழுல இருந்து பத்தொன்பது வயசு பிள்ளைகளுக்கு பாடம் நடத்து இருபத்தஞ்சு வருஷம் பாக்குறேன் சார், ஒவ்வொரு ஜெனரேஷனையும் பாக்குறேன். இன்னைக்கு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து சொல்றேன், காலேஜ் போகும்போதும் ஸ்கூல் போகும்போதும் லவ் பண்ணாதீங்க, சரி வராது. காத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்குன்னு ஒண்ணு அவன் கொடுப்பான், அது நம்ம சாவுற வரைக்கும் நம்மளை விட்டு போகாது, நம்ம கூடவே இருக்கும். நமக்கு புரியாத வயதில் பல விஷயங்களை முடிவு செய்யக்கூடாது. இப்படி நாம் சொல்லித் தருவதே இல்லை பிள்ளைகளுக்கு. பிள்ளைகள் ஆர்கியூமெண்ட் பண்ணுது அந்த டைம்ல. குழந்தைகளுக்கு மனதை விரிய வைத்து அடுத்த கட்டத்திற்கு அவர்களை எடுத்து செல்வதற்கான ஆற்றலை இந்த வயதில் அவர்கள் எப்படி அறுவடை செய்து கொள்வது என்பதனை பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூகம் சொல்லித்தர வேண்டும். அதனால் தான் நான் சொன்னேன், இந்த யூசேஜை நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. முழிச்சிட்டு இருக்கும்போது ஒரு மூணு மணி நேரம் இதனுடைய யூசேஜ் இல்லாம இருங்க பார்ப்போம். எனக்கு ரொம்ப ஆசை என்ன தெரியுமா, இது இல்லாம நடக்கணும், இது இல்லாம உட்கார்ந்து வேலை செய்யணும், இது இல்லாம சாப்பிடணும், இது இல்லாம இருக்கணும். இது இப்பதானே வந்தது. குழந்தை காணோம் என்று போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளிக்க வந்தாள் திருவிழா நாளில் ஒருத்தி. அவள் வலது கையில் பத்திரமாக இருந்தது அவள் கைபேசி. இதன் மீது காட்டுகின்ற கவனம். வாழ்க்கை அற்புதமானது, அந்த அற்புதமான வாழ்க்கையில் காட்ட வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இது என்ன பண்ணுதுன்னா மனச ரஸ்டாக்குது, மரத்து போக வைக்குது, வேடிக்கை மனிதர்களாக நம்மை மாற்றுகிறது. நாம் வேடிக்கை மனிதர்களாக இல்லை என்றால் சிகரத்தை தொடுவோம். வேடிக்கை மனிதர்களாக இல்லாம இருக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை சொல்ற, லைஃப்ல நீங்க என்னைக்குமே மறக்க மாட்டீங்க. நியூயார்க்ல ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு கேஸ் ஸ்டடி நடத்தினாங்க, சைக்கலாஜிக்கல் ஸ்டடி. என்ன ஸ்டடி தெரியுமா? ஒரு பாத்திரத்தை வச்சுட்டாங்க.
உள்ள நெருப்பு வச்சுட்டாங்க. அந்த பாத்திரம் கொதிக்குது. எல்லாரையும் ஸ்டூடெண்ட்டையும் காட்ட காட்டினாங்க, இதுதான் ப்ராசஸ். சரின்னு ஸ்டூடெண்ட்ஸ் நின்னாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? இன்னொரு ஒரு கடாய் எடுத்து வச்சாங்க. அந்த கடாயில குளிர்ந்த நீரை போட்டாங்க. போட்டுட்டு ஒரு தவளை இருக்குல்ல, தவளை, அதை எடுத்து அந்த கடாயில போட்டாங்க. போட்டு கடாயை பத்த வச்சாங்க. என்ன ஆகும்? என்ன ஆகும்? தண்ணி சூடாகும். தவளை வெரி குட். என்ன பண்ணும்? சாகாது. என்ன பண்ணும்? உடம்ப உடம்ப விரிவுபடுத்துச்சு. அப்புறம் என்ன பண்ணும் சார்? காரைக்கால் அம்மையார் படத்துல இந்த லக்ஷ்மி மேடம் வருவாங்க. லக்ஷ்மி மேடம் வெளியில அனுப்பிச்சிருவாங்க அந்த பழம் காட்டிட்டு. அந்த அம்மா போய் வெளியில நின்றுட்டு அப்புறமா சாமி கும்பிடெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா இவர் முத்துராமன் என்ன ஆனாருன்னு காட்டவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு அதோட பாடத்தை நிறுத்தி விட்டுருக்காங்க. அடுத்த கட்டம் தெரியல, சொல்றேன் பாருங்க. விரியுமா அந்த தவளை? விரிஞ்சி கொஞ்ச நேரத்துல அப்படியே செத்து போயிடும். ஆச்சரியமான ஒரு கேஸ் ஸ்டடி இது. இதுல ஒரு சைக்காலஜி இருக்கு. அந்த சைக்காலஜி தான் சிகரம் நம் உயரம். நான் உயரத்தை தொட விரும்புகிறேன் என்கின்ற குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நான் சொல்ல விரும்புவேன். நீங்க விட்ட இடத்திலிருந்து தான் என் பேச்சிற்கான உயிர் தொடங்குகிறது. இப்ப பாருங்க, தவளைக்கு உடம்புல கோல்ட் பிளட்டட் அனிமல் அது. அதுக்கு ரெண்டு தன்மை உண்டு, தரையிலயும் இருக்கும் தண்ணிலையும் இருக்கும். தண்ணியில அது குளிர்ச்சியா இருக்கும். இப்போ அதுக்கு என்ன ஒரு சூழல்னா, அது உடம்புல இயற்கையாகவே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு கொரோனா வந்ததுக்கும் மலேரியா வர்றதுக்கும் பல விதமான ஜுரங்கள் கொசு தொல்லையிலால் வர்றதற்கு காரணமே தவளைகள் இல்லாமல் போனதுதான். உலகம் அழிய போகுது தேனி இல்லைன்னா. தேனியும் தவளையும் அவ்வளவு முக்கியமான ஜீவராசிகள் நம் வாழ்க்கை சுழற்சிக்கு. இந்த தவளை என்ன செய்து, அதுக்கு உடம்புல வந்து அந்த கோல்ட் பிளட்டா, அதனால ரொம்ப கூலா இருந்தாலும் அது சமாளிச்சுக்கும். அது வேற இடத்துக்கு போயிடும் கோல்டா இருந்ததுன்னா. சூடு இருக்குல்ல, சூடான பகுதிகளில் தவளை இருக்காது. ரொம்ப சூடான பகுதிகளில் தவளை இருக்காது. அது குளத்துல வாழற உயிர்னு வச்சுக்கோங்களேன். அதனுடைய பயாலஜிக்கல் மெமரி எப்படின்னா, சூரியன் படும், தண்ணி வந்து சூடாகும். சூடாச்சுன்னா அது தன்னுடைய உடம்புல இருந்து ஆற்றலை வெளிப்படுத்தி அது கொஞ்சம் விரைச்சிக்கும் தன்னை. அப்ப அந்த சூடை அதனால தாங்க முடியும். இப்ப கடாயில இருக்கிற தண்ணி நேச்சுரலான ஹீட் கிடையாது, அது ஆர்டிபிஷியல் ஹீட். குளத்துல இருக்கிற தண்ணி, ஆத்துல இருக்கிற தண்ணி ஒருபோதும் கொதி கொதிநிலைக்கு வரப்போவதில்லை. அதனுடைய பயாலஜிக்கல் மெமரியில கொதிநிலை கிடையாது. அதுக்கு சிக்ஸ்டி செவன்டி டிகிரிக்கு மேல அப்படிங்கிறது அதுக்கு தெரியாது. தெரியாத ஒரு சூழ்நிலையில அந்த தவளை என்ன செய்யுமா, அதனுடைய மெமரி என்ன ஆகுமா, இதோ இந்த சூட்டை இப்போ சமாளிச்சுக்கலாம், இப்போ சமாளிச்சுக்கலாம், இப்போ சமாளிச்சுனான்னு அது விரைக்கும்ல, அதுல எனர்ஜி எல்லாம் காலியாயிருமா. இல்ல இப்போ சமாளிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு புத்தி வரும்பொழுது எகிரி வெளியில போனோம்ல, அப்படி வெளியில போறதுக்கு எனர்ஜி இல்லாம செத்து போமா. குழந்தைகளுக்கு என்ன சொல்லுங்க தெரியுமா? சமாளிச்சுக்கலாம், சமாளிச்சுக்கலாம். அம்மா அப்பாட்ட சொல்லாம, டீச்சர் கிட்ட சொல்லாம சமாளிச்சுக்கலாம், சமாளிச்சுக்கலாம், சமாளிச்சுக்கலாம்னா ஒரு ஹீட் பாயிண்ட் ஒண்ணு ஹிட் ஹிட் ஆகும் பாரு, அந்த இடத்துல யாரிடத்திலும் சொல்ல முடியாதபடி விரைத்து செத்து போவாய். சூடு ஒரு அளவு வருகின்ற பொழுதே எகிரிடுவதற்கு சொல்லிக் கொடுங்கள். எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்முடைய வாழ்க்கை நம் கரங்களில் இருக்கிறது. அதை எப்படி அடுத்த கட்டத்திற்கு உயர்த்துவது என்பதனை நம் பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நான் இப்படி சொல்றேங்க, நான் வந்து ஒரு கல்லூரியில பேராசிரியரா இருக்கிறேன் தான். இன்னைக்கு எங்கெங்க போச்சு குழந்தைகளுக்கான கதைகள்? படிக்காதவர்களுக்கு புரியாத புரிவது போல் படித்தவர்களுக்கு கதைகள் புரிவதில்லை தெரியுமா உங்களுக்கு? சோ வாட்டுன்னு கேட்போம், அப்புறம் அப்படின்னு கேட்போம். பெரிய உண்மை ஒண்ணு மறைஞ்சிருக்கும், அது முடிஞ்சு போயிருக்கும். குழந்தைகள் அப்படித்தான் கதைகளை புரிந்து கொள்கிறார்கள்.